வணக்கம் என் அன்பு இனி தமிழ் மக்களே. ஒரு நபர் இருந்திருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக என்ன பண்ணியிருக்காரு, வாழ்க்கை வெறுத்து போன மாதிரி, சரி நீ உயிரோட இருக்கிறது வேஸ்ட்டு, சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஐடியா கேட்டுருக்காரு. நான் சாப்பிட்றது ஐடியா சொல்லணும். அதுக்கு அவர் ஏன்டா நானே பொண்டாடி தொல்லை தாங்க முடியல, ஏதாவது சாகலாம் இருக்கு, நீ எனக்கு ஒரு ஐடியா சொல்கிறான்னு சொல்லியிருக்காரு. இது வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன வச்சிட்டாருன்னு ஒரு நம்பர்கிட்ட கேட்டிருக்காரு. ஏய் நான் சாப்பிட்றேன்டா, அதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கடா அப்படின்னு. அதுக்கு அவர் ஏன்டா நான் லவ் ஃபெயிலியர் இருக்கு, சாகலாம் இருக்கு, நீ எனக்கு ஒரு ஐடியா சொல்கிறான். அவர் போன வச்சிட்டாப்புல. இப்படி ஒவ்வொரு நபர்கிட்டையும் கேட்டால் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு வச்சிருக்கு. சரி இவங்ககிட்ட கேட்டால் வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நடந்து போயிட்டே இருந்திருக்காரு. ஒரு மரத்தடி இருந்திருக்கு, மரத்தடியில் உட்காந்துருக்காரு கொஞ்ச நேரம். மரத்தடி ஆப்போசிட்டில் இருந்துக்கிட்டு ஒரு நாலு பேர் ரொம்ப பேசியிருந்தாங்க. இவர் காது கொடுத்து கேட்டாக்கா அவர் திருடங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அவங்களும் பார்த்துட்டாங்க இவரை. டேய் நம்ம பேசுகிறத இவன் திருட கேட்டுட்டான் காது கொடுத்து வெளியில் சொன்னான்னு சொல்லி அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கத்தியை கொண்டு விரட்டியிருக்கா. இவர் ஓடி இருக்கார், ஓடி இருக்கார், ஓடி இருக்கார், ஓடி தப்பிச்சிட்டார். அப்புறம் யோசிச்சிருக்காப்புல, நம்ம இப்போ சாகலாம்னு தான் பார்த்தான், இவங்க நம்மளை கொல்றதுக்கு தான் பார்த்தாங்க, இப்போ சாம நம்ம செத்துருக்கலாமே, நம்ம ஏன் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ண அப்படிங்கிறத யோசிச்சிருக்காரு. என்ன தெரியுமா, நமக்கு பிரச்சனை வந்தாதான் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும்னு தோணும். அந்த பிரச்சனையே யோசிச்சுக்கிருந்தோம் அப்படின்னாக்கா தப்பிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இனிமேல் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு.